கதை கேப்பிய?
ம். ஆ.
ஓகேன்ட்டு அங்கே முழிக்கிறா. இல்லை, வழக்கமாக கதை கேப்பி. இன்னைக்கு ஒரு கதை வச்சுருக்கேன்.
ஆ, என்ன கதைப்பா?
விறகு வெட்டினுடைய கதை.
விறகு வெட்டியா? அது நீங்கள் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கீங்க, யார்கிட்ட கேட்டாலும் எல்லாரும் சொல்லுவாங்க.
இதுதான் நீ பண்ணுற தப்பு. இந்த முறை நான் சொல்ல போகிற விறகு வெட்டியினுடைய கதை புதுசு, வித்தியாசமாக இருக்கும்.
என்னது வித்தியாசமாக இருக்குமா? நான் கேள்வியே பட்டதில்லையே.
முதல்ல கவனி. ஒரு விறகு வெட்டி, அவனுடைய தொழில் வந்து விறகு வெட்டுறது கிடையாது, சரியா?
ம். ம்.
அவன் வந்து ஊரில் மற்ற தொழில் செஞ்சிட்டு இருப்பான்.
ம்.
ஊரில் கடுமையான பஞ்சம்.
ம்.
கடுமையான பஞ்சம் வந்ததுனால எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் என்ன பண்ணுவான், என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது திடீர்னு அவன் வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு கோடாரி அவன் காலில் தட்டுப்படும்.
ம். ஓஹோ.
என்ன பண்ணுவான், அந்த கோடாரி எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போவான்.
ம்.
நீ உடனே நினைப்பிய, ஏப்பா அதே கதை தானே? இல்லை, அந்த கதையில் நல்லா கவனி.
ஆமாம். ம்.
அவன் என்ன பண்ணுவான், அந்த கோடாரி எடுத்துகிட்டு காட்டுக்கு போவான். காட்டுக்கு அப்படின்னா அப்படியே அவங்க அந்த ஊர் எல்லை தாண்டணும்னு ஒரு காடு வரும்.
ம்.
அந்த இதில் பார்த்தா நிறைய குளம், குட்டை, சின்ன சின்ன நிறைய தண்ணியெலாம் இருக்கும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஊரில் கடுமையான பஞ்சம், ஆனால் காட்டுக்குள்ளே கொஞ்சம் செழிப்பாக இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு பார்த்தா அவர் போவார்.
ம். ம்.
அவர் போனோன்னு அப்படி தேடி பார்ப்பார். அங்கங்கே ஒரு குளத்துக்கு பக்கத்தில் ஒரு செழுமையான ஒரு வைரம் பாஞ்ச, வைரம் பாஞ்சன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மரம்.
ம்.
அந்த மரத்தை கண்டுபிடிச்சி ஒரு மரத்து அடியில் இருக்கும், நல்லா நீரோட்டமாக இருக்குது இருந்ததுனால, அந்த குளத்துக்கிட்ட இருந்ததுனால ஒரு நீரோட்டமாக இருந்ததுனால அந்த மரம் நல்லா செழிப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதை வெட்டலான்னு சொல்லி த தன்னை தயார்படுத்திக்கிட்டு அந்த கோடாரியெல்லாம் தீட்டிக்கிட்டு வெட்ட ஆரம்பிப்பார்.
ம்.
பட்டு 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 பட்டுன்னு வெட்ட ஆரம்பிப்பார். ஒரு பத்து இருபது வெட்டு வெட்டியிருப்பார். அந்த கோடாரி பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் இருந்து ஒரு குளத்துல விழுந்து போயிடும்.
ம்.
இங்கே நினைப்பியே எனக்கு தெரிஞ்ச கத்தானேன்னு, <laughs> அது கிடையாது.
அதேதான்.
இப்போ என்ன ஆகும், அந்த உளுந்து போயிடும். இவன் வந்து காளினுடைய பரம பக்தன். காளின்னு தெரியும் தானே, சாமி காளி.
ஆ. ஆ. சாமி.
காளி மேலே பயங்கரமான பத்தம். உட்காந்துட்டு ஒரே அழுவான். ஐயோ, எனக்கு இருந்து ஒரே ஒரு கோடாளி, கடுமையான பஞ்சம், தாங்க முடியாமல் எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றணும்னு இங்கே வந்தேன். ஆனால் இப்படி என் கோடாரி விழுந்து போச்சே காளி, என்னை நீ காப்பாற்றுற, நான் உன்னுடைய பரம பக்தனாச்சு, என்னை இப்படி விட்டுட்டியே, இந்த கோடாரி இல்லைனா நான் எப்படி என் பொழப்ப நடத்துவேன் அப்படின்னு பயங்கரமாக கத்துறான், கதறான், உளுந்து பிறண்டு பிறண்டு அழுகுறான்.
ம். ம்.
உடனே இதை கேட்டுக்கிட்டு இந்த காளியால் ஒன்றும் முடியாமல் கண்ணை கசக்கிட்டு அந்த குளத்துலேருந்து காளி எந்திரிச்சு வந்துடுறான்.
ம்.
காளி எந்திரிச்சு வந்தோடனே, ஏப்பா இந்த கதர் கதற, என்ன பிரச்சனை, எதுக்காக அழுகுற, என்ன அவன் பிரச்சனை? ஒன்று இந்த மாதிரி என்னுடைய கோடாரி இந்த இதில் விழுந்து போச்சு, கடுமையான பஞ்சம், ஊரில் பொழைக்கிறதுக்கே எந்த வழியும் இல்லாதனால தான் நான் இங்கே வந்தேன்.
ம். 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 ம்.
இப்படி எதையாவது மரத்தை வெட்டியாதே அவன் பொழப்பு பண்ணலான்னு வந்தேன். இப்படி எனக்கு இருந்த ஒரே ஒரு கோடாலியும் இப்படி வந்து இந்த குளத்துல விழுந்து போச்சு, நான் என் பொழப்பை எப்படி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறான்.
ம். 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 ம்.
உடனே அந்த காளி என்ன பண்ணுறாங்க, அப்படியா, தயவுசெய்து அழுவாத, நீ அழுவுறதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த குளத்துல முழுகுறாங்க.
ம். ம்.
குளத்துல முழுகணுன்னு என்ன பண்ணுறாங்க, முழுகி ஒரு தங்க கோடாரி எடுத்து வராங்க.
ம்.
தங்க கோடாரி பார்த்தோன்னே இவன் அழுவே சின்ன அதிகமாகி போயிருது.
ம்
என்னை ஏமாத்துற பத்தியா காளி, என்னை ஏமாத்துற பத்தியா, என்னுடைய வறுமை பார்த்து நீயும் கிண்டல் அடிக்கிற பத்தியா, இப்படி ஒரு தங்கத்தில் கோடாரி இருந்தால் நான் எதுக்கு வந்து பஞ்சப்பொழப்பு பண்ணுறேன், இங்கே எதுக்கு காட்டில் வந்து நான் மரத்தை வெட்ட போகிறேன்,
ம் ம் ம்
இது என்னுடைய கோடாரி இல்லை அப்படின்றான். அந்த காளி என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் தூக்கி போட்டு மறுபடியும் அந்த குளத்துல மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரி தூக்கிட்டு வருவாங்க.
ம் ம்
உனக்கும் என் மேலே கொஞ்சம் கூட கருணையே இல்லை, வெறும் வெள்ளி கோடாரி வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு தான் நான் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற.
ம் ம்
உடனே அதையும் போட்டு உள்ளே மூழ்கி அவனுடைய அதே அந்த மரத்தாலான கைப்பிடி கொண்ட கோடாரியை தூக்கிட்டு அந்த அம்மா மேலே வராங்க. அவனுக்கு ஒரே ஆனந்தம், என்னுடைய இதை கேட்டு என்னுடைய கோடாரி கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, மிக்க மகிழ்ச்சி, இதுதான் எனது அப்படின்னு காளிக்கு ஒரு பரம சந்தோஷமாயிடும்.
ம் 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 ம்
இப்படி ஒரு பக்தன், இப்படி ஒரு நீதி நீதிமான் நான் பூமியில பார்த்ததே இல்லை, தங்கத்தை வெள்ளியும் கொடுத்து கூட வந்து வேணான்ட்டானே அப்படின்னு சொல்லி, டேய் விறகு வெட்டி இங்கே வாங்க, உனக்கு இந்த தங்கத்தையும் வச்சுக்க வெள்ளியும் வச்சுக்க, இந்த இந்த கோடாரியும் வச்சுக்க, இது என்னுடைய பரிசு, இதை எடுத்துட்டு போய் சந்தோஷமா வாழ்றா அப்படின்னு காளி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
ஓ ம் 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 ஆ
இதோட முடிஞ்சு போயிருந்தான் நீ நினைப்ப, இல்லை, இதுக்கு மேலே தான் ட்விஸ்டே இருக்கு.
ம் ட்விஸ்டா?
ஆமாம், இப்போ என்ன பண்ணுவான், அந்த கோடாரி தூக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போவான்.
அப்படி என்ன இருக்கு? ம்
மரத்தை வேணுமானா வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போனோன்னு பொண்டாட்டிட்டு சொல்லுவான், இந்த மாதிரி பாரு, நான் இப்படி ஒரு சூழ்நிலை நடந்து போச்சு, இப்படி நடந்தோடனே எனக்கு வந்து காளி வந்து கொடுத்தாங்க அப்படின்னோடனே அவளுக்கு உடனே ஆசை விடாது, உடனே எந்த குளம் எந்த குட்டம்னு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு ஒட்டியாருவா.
ம் ம் ஆ
இவன் வரத்துக்கு முன்னாடி இவன் வேகமாக ஓடுவான்.
ம் ம்
தங்க வெளிதான் கிடைச்சிருக்குது இல்லை, உளுந்து அடிச்சு எந்திரிச்சு ஓடுவா, திப்புரு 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 திப்புருன்னு. எந்த குளம் இந்த குளம் அந்த குளம் அந்த குளம் இந்த குளமா அந்த குளமான்னு, அடியே நின்றி அடியே நின்றி எங்கடி ஓடுற, இந்த குளமா அந்த குளமான்னு சொல்லி அவன் பின்னாடி ஓடுறதுக்குள்ள வேகமோ வேக வேகமாக ஓடணும் ஒரு குளத்துல விழுந்து போயிடுவான்.
ஆ.
சரி சரி கதையை கவனி. வேக வேகமாக ஓடணும் என்ன பண்ணுறான், ஒரு குளத்துல விழுந்து போயிடுவான்.
ஆ.
குளத்து ஐயோ எனக்கு இருந்த ஒரே பொண்டாட்டி விழுந்து போயிட்டாளே, நான் இப்போ என்ன பண்ணுவேன், இந்த வறுமையின் காலத்தில் எனக்கு எதையோ ஒன்று கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருந்தாலே இப்படி இப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரே கதறு கதறுன்னு கதறுவான்.
ம் ம் ம்
காளி இப்படி ஒன்றை சொல்லி இப்படி ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாயிட்டனே, இப்படி ஆகிப்போச்சுன்னு கதறணுன்னே திரும்ப அந்த குளத்துல திரும்ப அந்த காளி வருவாங்க.
ஆ
ஏப்பா விறகு வெட்டி என்னாச்சு, ஏன் இப்படி கத்துற, என்ன பிரச்சனைன்னு. இப்படி நீ பண்ணன அந்த நல்ல காரியத்தை போய் சொன்ன உடனே என் பொண்டாட்டி கொஞ்சம் பேராசை அவளுக்கு, என்ன விழுந்துச்சு எங்கேன்னு பார்த்து இப்படி வந்து உன்னை பார்த்து நன்றி சொல்லிட்டு போகலான்னு அவ வந்தா. இப்படி கிடைச்ச உடனே இப்படி வந்து இப்படி குளத்துல விழுந்துட்டாள், எனக்கு இருந்தது ஒரே ஒரு பொண்டாட்டி இப்படி விழுந்து போயிட்டாளே அப்படின்னு கத்துறோன்னே, சரி சரி பக்தா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, முழுகுவாங்க.
ம்
அந்த குளத்துல முழுகணுன்னே என்ன பண்ணுவாங்க, முழுகி தமன்னாவை தூக்கிட்டு வருவாங்க.
ம் ம் <laughs>
அந்த காளி என்ன பண்ணுவாங்க, உள்ள மூழ்கி தமன்னாவை தூக்கிட்டு வருவாங்க. இப்போ உடனே அந்த என்ன பண்ணுவான், அந்த விறகு வெட்டி தமன்னாவை பார்த்த உடனே இதுதான் என் பொண்டாட்டின்றுவான். காளியை பார்த்த உடனே அந்த இதை அவன் தமன்னா பார்த்தோன்னே இதுதான் என் பொண்டாட்டின்னு அப்படி சந்தோஷம் இதான்னுவான். உடனே காளி கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். நல்லா பார்த்து சொல்லு, இதுதான் அவன் பொண்டாட்டியா, ஒழுங்கா பார்த்து கரெக்டாக சொல்லணும். சத்தியமா இதுதான் என் பொண்டாட்டி, சத்தியமா இதே தான் என் பொண்டாட்டி அப்படின்வான். உடனே உடனே காளி கொஞ்சம் டவுட் ஆயிரும். இப்படி உண்மையும் நீதியும் நேர்மையுமா இருந்துட்டு இப்படி பொம்பளை விஷயத்துல இப்படி வீக்கா இருக்கிறானே அப்படின்ட்டு மறுபடியும் கேட்பாங்க. அவங்க தான் என் என் பொண்டாட்டி அப்படின்னு காளி செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க.
ம்
தூக்கிடும் தமன்னாவை பக்கத்தில் போட்டு இப்படி கையை நோங்க அவங்க அடிக்கிறதுக்கு.
ம்
அம்மா காளி, ஒரே நிமிஷம் நிறுத்துங்க, ஒரே நிமிஷம் நிறுத்துங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியும்.
ம் ம்
உண்மையும் நேதியுமா இருந்ததுக்காக என்ன பண்ணீங்க, எனக்கு தங்க கோடாரியையும் வெள்ளி கோடாரியும் பரிசாக கொடுத்துட்டீங்க.
ம் ஆ
இப்போ வந்து ஒருவேளை நான் தமன்னா என் பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மறுபடி உள்ளே போய் கீர்த்தி சுரேஷை தூக்கிட்டு வருவீங்க.
ம் ஆ
மறுபடி என்ன பண்ணுவீங்க, அடுத்து மூணாவதாக போய் என் பொண்டாட்டி தூக்கிட்டு வருவீங்க.
ஆ
மூணையும் வச்சு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லைம்மா, மூணையும் வச்சு நடத்துகிற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இல்லைம்மா, அதனால நான் தமன்னாவோடய வீடு போய் சேர்றேன், எனக்கு இதை மட்டும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு உடனே காளியை அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. எப்படி கதை?
சூப்பரு.
அதனால் வந்து நேர்மையோடு இருக்கணும். நேர்மையோடு இருக்கும்போது கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும். எப்படி கதை, ஓகேவா?